ஓம் சாந்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஒரு பாடலை நம்ம ஒவ்வொருத்தங்களுமே கேள்விப்பட்டிருக்கோம், பாடியிருக்கிறோம். ஸோ இந்த பாடல் அப்படிங்கிறது திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் எழுதப்பட்ட ரொம்ப ஒரு அற்புதமான அருமையான ஒரு பாடல் இது. இன்னைக்கு உலகத்தில் பல இடங்கள்ல சிவலிங்க வழிபாடு இருப்பதற்கான சான்றுகள் இன்னைக்கு வரைக்கும் நமது பாரத தேசத்துல அநேக இடங்கள்ல பொறிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த ஒரு காலகட்டத்துல தென்னாடுடைய சிவனை போற்றின்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, தென்னாடு என்றாலே பாண்டியனை குறிக்கக்கூடியது என்று பொருள். பாண்டியன் என்றால் பழைய நாட்டை ஆண்ட மன்னன். அதாவது அந்த பாண்டிய நாட்டுல அநேக விதமான சிவனுடைய லீலைகள் மிக அற்புதமாகவும் மிக சிறப்பாகவும் மிக மிக அழகாகவும் சிவனுடைய லீலைகளின் அற்புதங்களை மாணிக்க வாசகர் வர்ணித்துள்ளார். அது எந்நாட்டவருக்கும் சிவனை போற்றினா என்ன? எல்லாருக்குமே ஈஸ்வரன் ஒருவர். சிவன் சிவன் என்றாலே பொருள் கோடி உண்டு. சிவன் என்ற பொருள் நன்மைகளை செய்பவர். அதாவது சிவனேன்னு இருன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? ஒன்றுமே இல்லாதவர். அப்படின்னா அவருக்கு தனக்கென்று சொந்தமான எதுவுமே இல்லை, அவர் ஜோதி. ஆனா எல்லா குணங்களாலும் எல்லா சக்திகளாலும் எல்லா பொக்கிஷங்களாலும் நிறைந்தவர். இதைதான் சொல்லப்படுது, கறந்த பால் கண்ணோ கண்ணலோடு கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல என்று. பெரிய பாத்திரத்துல பால் வச்சிருக்காங்க. ஆனா அந்த பால்ல நெய் இருக்குது, வெண்ணெய் இருக்குது, தயிர் இருக்குதுங்கிறத எல்லாருமே உணர மாட்டாங்க. பாலை பாலாதான் பார்ப்பாங்க. ஆனா அந்த பால்ல தயிர், வெண்ணெய், நெய் இவ்வளவுமே அடங்கி இருக்குது அதுல. அந்த மாதிரிதான் அந்த ஈஸ்வரன் பரம் ஜோதி பரமாத்மா, அவரை நாம புரிந்து கொள்வதற்கு அவருடைய சக்திகளையும் அவருடைய குணங்களையும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களையும் உணர்வதற்கு தெய்வீக புத்தி வேணும். அதனாலதான் ஈஸ்வரன் முன்னாடி போய் நம்ம என்ன கேட்டோம்? ஈஸ்வரா நல்ல புத்தி கொடு, நல்ல சக்தி கொடு. நல்ல புத்தின்னு எதை சொல்றோம்?
நல்ல புத்தினா என்ன? அப்ப புத்தி இல்லையா நமக்கு? அப்படி இல்லை. உன்னை நினைவு செய்யக்கூடிய புத்தி கொடு. நீ யாரு என்பதை யதார்த்தமாக நான் புரிந்து கொள்ளக்கூடிய புத்தி கொடு. அந்த புத்தி தான் ஈஸ்வரன் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறார். பகவான் இப்புவியில குழந்தைகளோட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆக இந்த தென்னாட்டுல பக்தியும் பரவசமும் ஒவ்வொருவருக்குமே எப்படி இருக்குது அப்படின்னா அளவற்றதாக இருக்குது. ஆகவேதான் இந்த ஒரு அழகான மகா சிவராத்திரியில சிவ பரமாத்மாவின் குணங்களை நாம் தெரிந்து கொண்டு அந்த குணங்களை நமக்குள் நிறைத்து கொள்ளும் பொழுது நாமும் கூட சிவனின் அருளையும் சிவனின் ஆசீர்வாதங்களையும் சிவனின் ஞானத்தையும் பெற்று அநேக பேருக்கு நாமும் வழிகாட்டியாக திகழ்வோம் என்று இந்த மகா சிவராத்திரியில் அனைவரையும் நான் ஆசீர்வதித்து வாழ்த்துக்களை அர்ப்பணம் செய்கின்றேன். ஓம் சாந்தி.